தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அம்பேத்கரின் பொன்மொழிகள் ஐந்து. அம்பேத்கரின் பொன்மொழிகள் ஐந்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். உன்னுடைய விடுதலை அரசியல் அதிகாரத்தில் உள்ளது, காவடி தூக்குவதிலோ உண்ணாவிரதத்திலோ இல்லை என்று கூறுகிறார் டாக்டர் அம்பேத்கர். உன்னுடைய விடுதலை அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறது, காவடி தூக்குவதிலோ உண்ணாவிரதத்திலோ இல்லை என்கிறார் அம்பேத்கர். ஆம், உண்மைதான். தாழ்த்தப்பட்டவர்களுடைய விடுதலை அரசியல் அதிகாரத்தில் தான் உள்ளது. அரசியல் விடுதலையே தாழ்த்தப்பட்டவர்களின் விடுதலை என்று சொல்லலாம். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அரசியல் அறிவு இல்லாமல் இருக்கிறார்கள். அரசியல் அதிகாரத்தை தாழ்த்தப்பட்டவர்கள் கைப்பற்ற வேண்டும். தாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும், அமைச்சராக வேண்டும், கவுன்சிலராக வேண்டும், மேயராக வேண்டும், நகராட்சி சேர்மன் ஆக வேண்டும், பஞ்சாயத்து தலைவராக வேண்டும், வார்டு உறுப்பினராக வேண்டும், மாநகராட்சி கவுன்சிலராக வேண்டும், நகராட்சி பேரூராட்சி கவுன்சிலராக வேண்டும். இதுதான் அரசியல் அதிகாரம். நீங்கள் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு விடுதலை. ஆக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அரசியலை புறக்கணிப்பது தவறு. அது படித்தவர்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு அரசியல் கட்சியிலே சேர வேண்டும். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி, தங்களுக்கு பிடித்த அரசியல் கட்சியிலே சேர வேண்டும். சேர்ந்து அரசு அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். கட்சியிலே உயர் பொறுப்புக்கு வர வேண்டும், ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி தேர்தலிலே போட்டியிட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அதுதான் விடுதலை. அதை விட்டுட்டு நம்ம வந்து சாதி சங்கம் அமைச்சுக்கிட்டு கூக்குரல் போட்டுக்கிட்டு இருக்கு, கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து விடுதலை கிடையாது. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுங்கள், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுங்கள். அரசியல் விடுதலையே தாழ்த்தப்பட்டவர்களுடைய விடுதலை. நீங்க தனி தொகுதியில தான் போட்டியிடணும்னு நினைக்கக்கூடாது. நீங்க சுயேட்சையா கூட போட்டியிடலாம். பொது தொகுதியில போட்டியிட்டு டஃப் கொடுக்கலாம். ஒரு பொது தொகுதியில போட்டியிட்டு தைரியமா நில்லுங்க. வெற்றி ஓட்டு உளுந்தா உளுந்து, உலாட்டினா போகுது. ஒரு பொது தொகுதியில போட்டியிட்டு உங்களுடைய எங்களுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னு நிரூபிங்க. எங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு நான் தான் பிரதிநிதி, எனக்கு இத்தனை சதவீத ஓட்டு இருக்கு, எங்கள் சமூகத்துக்கு இத்தனை சதவீத ஓட்டு இருக்குன்னு காமிங்க. அப்பந்தான் வந்து அரசியல் கட்சிக்காரவங்க வந்து உங்களை கண்டு பயப்படுவாங்க, உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வருவாங்க. அரசியல் அதிகாரம்தான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு விடுதலை. அரசியல் விடுதலை தான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு விடுதலை. ஆகவே அரசியல் அதிகாரத்தை நோக்கி செல்லுங்கள். மற்றபடி காவடி தூக்குறதுலையோ உண்ணாவிரதம் இருக்கிறதுலையோ எந்த அர்த்தமும் கிடையாது, அது நன்மையும் கிடையாது. சாதி சங்கம் அமைச்சுக்கிட்டு கூக்குரல் போட்டுக்கிட்டு கூப்பாடு போட்டுட்டு இருக்கிறத விட நீங்கள் தேர்தலில் போட்டியிட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுங்கள், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்கள். அப்பொழுதுதான் தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு விடுதலை.